ஹலோ, ஆமா.
நீங்க தான் பிரியாங்கிறதா? என்ன ஓமா, இதுக்கு முன்னாடி உன் மூஞ்சியை பாத்துருக்கமா? முன்ன பின்ன பழக்கமா? அப்படி இருக்கும்போது எங்க பாசை எப்படி நீ ஆள் வச்சு அடிக்கலாம்?
அது இல்ல சார், அது வந்து இல்ல சார், ப்ளீஸ் நான் சொல்றதை கேளுங்க.
அவர் இன்டர்நேஷனல் பிகர். இந்த பிரச்சனை ஐநா சபை வரைக்கும் போனா கூட நான் விட மாட்டேன். இன்னும் அஞ்சு நிமிஷத்துல ஹாஸ்பிடலுக்கு வந்தாகணும்.
நான் வந்துடுறேன் சார், இது வந்துடுறேன்.
என்ன வந்துடுற, வா. ஏய், அல்ல கேஸ் எல்லாம் ரெடியா இருக்கீங்களா? ஆ, போன் ஃபைல் எல்லாம் கரெக்டா வச்சிருக்கீங்களா?
வச்சிருக்கேன் sir.
Ah, party coming, ready start.
Sir phone.
Ah, no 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 no.
Sir phone sir.
ஐயா, I will meet tomorrow. ஐயா ஐயா, yes you please. I know. I stop. ஏமா, நீ தான் அந்த பிரியாங்கிறதா? எங்க ஆள் எவ்வளவு பெரிய மல்டி மில்லியனர், அந்த ஆளை எப்படி நீங்க ஆள் வச்சு அடிப்பீங்க? எல்லாம் அம்மா இருக்கிற தைரியம். உங்களை சும்மா விட மாட்டேன். கோர்ட்ல கேஸ் போட்டு எல்லாரையும் உள்ள தள்ளிடுவேன். அங்க பார், அவர் அவனை கலாட்டா பண்ணாரு, அவர் அவனை கிண்டல் பண்ணாரு. கமான், இவர் அவனை கிண்டல் பண்ணாரு. நல்லா பார்த்து சொல்லு.
சார் இல்ல, ஆள் மாறி போயிட்டாங்க சார்.
ஆள் மாறி வச்சுக்கிறதுக்காக மண்டையில அடிச்சு படுக்க வைக்கிறதா?
சார் ப்ளீஸ் நான் சொல்றது.
நோ நோ, நான் கேட்கவே மாட்டேன். இந்த பார், சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் நான் போயே தீருவேன்.
Sir
sir please.
என்னடா, யாரு?
லைன்ல இருக்காரு கலெக்டர்.
கலெக்டர். என்ன அவனை வேற லைன்ல வர சொல்றா?
Okay sir.
Sir நான் சொல்றதை புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறீங்க சார்.
என்ன புரிஞ்சுக்கிறது? நீ இதை புரிஞ்சுக்கமா. என்ன லெக் இது?
சார் ப்ளீஸ் சார், நீங்களாவது இவர்கிட்ட கொஞ்சம் சொல்லுங்க சார்.
இந்த லெக்கை நான் கோடிக்கணக்கில் இன்சூரன்ஸ் பண்ணிருக்கேன். அட கம்பிக்க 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 கம்பிக்க.
சார் ப்ளீஸ் நீங்களாவது உங்க பிஏ கிட்ட சொல்லுங்க.
ஏய், நீ கொஞ்சம் வெளிய பாப்பா.
மீ no no, I take it, I take it.
அட நீர போய. Hey go man. Nasty fellows.
I am very sorry sir. எனக்கு நீங்க என்ன தெரியவே தெரியாது. ஒரு ரோக் நான் பாடின பாட்டே பாடி என் பின்னாடியே சுத்தி சுத்தி கலாட்டா பண்ணிட்டு இருந்தான். அதனால நான் ஆள் வச்சு அடிக்க போய் அது ஆள் மாறி. I am very sorry sir. Sir உங்களுக்கு உடம்பு குணமாற வரைக்கும் நானே உங்க பக்கத்துல இருந்து கவனிச்சுக்கிறேன். உங்க ஹாஸ்பிட்டல் பில் எல்லாம் கூட நானே பே பண்ணிடுறேன். ஓகே சார், அப்போ உங்களை நான் நாளைக்கு வந்து பார்க்குறேன். டெய்லி வந்து உங்களை கவனிச்சுக்கிறேன். என்னை மன்னிச்சுக்கோங்க.
இவள் போலே பார்த்ததில்லை, இரவினில் மடல் பூத்த முல்லை, இளம் காற்றும் பூவும் இன்று இணை சேர்ந்ததோ துணை சேர்ந்ததோ.
Hello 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 என்ன hello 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 hello.
Chupke Chupke Chori Chori தும்சே பியாரி சுந்தர் நாரி அன்பை கொஞ்சம் பம்பாய் காரிதா ஹே பல்லே பல்லே ஹை ஷாவா கை பிடிச்சா நைசாதா.
ஹலோ
மேடம், நீங்க பார்த்துட்டு போன பேஷண்ட் ரொம்ப சீரியஸ்னு ஆபரேஷன் தியேட்டர் கொண்டு போயிருக்காங்க. உடனே வாங்க.
ஹலோ ஹலோ
யார் மணி? நீதான் பிரியா பொண்ணா? என் பையனோட வாழ்க்கையில விளையாடினது நீதானா? My dear son, only son, சும்மா இருந்தவனே உன் பின்னாடி சுத்த வச்சு இப்ப ஆள் வச்சு அடிச்சிட்டே இல்ல. ஏய், உனக்கு அவனை பிடிக்கலன்னா ஹேமேன் மோனி எனக்கு பிடிக்கல, நீ என் பின்னாடி சுத்தாதே அப்படி சொல்லணும். அவன் ஆபரேஷன் தியேட்டர் போறதுக்கு முன்னாடி என்கிட்ட என்ன சொன்னா தெரியுமா? மம்மி அந்த பிரியா பொண்ணை ரொம்ப லவ் பண்றேன், நான் வாழ்ந்த அந்த பொண்ணு கூட தான் வாழ்வேன் அப்படின்னு சொன்னான். இதே அவன் ஒரு நாள் முன்னாடி என்கிட்ட சொல்லியிருந்தா ஓ மம்மியை ஏன் வீட்டுக்கு பரவழைச்சு எவ்வளவு லட்சம் டாலர் செலவானாலும் பரவாயில்லன்னு இந்த கல்யாணத்தை நான் ஜாம் ஜாம்னு நடத்தி இருப்பேன். அவன் இது வரைக்கும் எந்த பொண்ணையும் தலை நிமிர்ந்து கூட பார்த்ததில்லை. அப்படிப்பட்டவனை இந்த கதைக்கு ஆளாக்கிட்டியே. ஏய், நான் ஒன்னும் சும்மா விட மாட்டேன். கேஸ் போட்டு கோர்ட் வரைக்கும் இழுத்துடுவேன். என்ன நீ யாருன்னு நினைச்சே?
மேடம் ப்ளீஸ், அவர் வேணா என் பின்னால சுத்தி இருக்கலாம், ஆனா அவர் லவ் பண்ணது எனக்கு தெரியாது.
உன் பின்னாடி சுத்தினா சொல்றேன், ஆனா உனக்கு தெரியாது சொல்றேன். What is is nonsense?
ஐயோ, நான் சொல்றதை கேளுங்க மேடம். அவர் என்ன லவ் பண்ணது எனக்கு தெரியவே தெரியாது.
Okay, will come to the matter. Yeah, நீ அவனை நிஜமாவே லவ் பண்ணுதா? தெரியும், ஒரு பொம்பளை மனசு ஒரு பொம்பளைக்கு தெரியும். இப்போ ஒன்னும் அவசரம் இல்லை, நல்லா திங்க் பண்ணி பதில் சொல்லு. ஈவினிங் திங்க் பண்ணு, நைட் தூங்கும் போது திங்க் பண்ணு, மார்னிங் பல் தேய்க்கும் போது திங்க் பண்ணு, அப்புறமா சொல்லு.
இப்ப அவர் உடம்புக்கு எப்படி இருக்கு?
ஓ ஸ்வீட்டி, அது டாக்டர் பாத்துக்குவார். அவர் கொடுக்கறதெல்லாம் ட்ரீட்மெண்ட் இல்லே, நீ சொல்ற வேர்ட் தான் ட்ரீட்மெண்ட்.
அப்ப நான் போயிட்டு வரேன்.
Okay, bye.
அட போதும்பா, கையை கடிச்சுக்காத.
எப்படி மாம்ச செட்டப்? நாளை காலையில பிரைட்டா வருவா அவரு. ஏன்?
அட ஒரு மாதிரியா இருக்கு. அட தள்ளி நில்லு.
அட ஏன் என்னாச்சு உனக்கு?
அட மூடப்பா.